பாப்பா பாப்பா மாதிரி அழகா இருக்கு பாரு. உன்ன மாதிரி இல்லை, பாப்பா மாதிரி. அந்த பாப்பா யார் சொல்லு? அந்த பாப்பா யாரு? அது இந்த பாப்பா தான். யார் இது? தங்க பொண்ணு. இது முகத்தை பாருங்க இதுக்கு. எல்லாருக்கும் ஒரு குட் நைட் சொல்லு தங்கப்புள்ள. தங்கப்புள்ள ஹாய் சொல்லு, குட் நைட் சொல்லு எல்லாருக்கும். ஹலோ, welcome. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கியூட் பேபி நானு. சொல்லுங்க நீங்க. தங்கப்புள்ள இது. வயிறு புள்ள முகத்தை பாருங்க. ம், தங்கம் பட்டு, தங்கம் பட்டு.
No movement but today. Today is not movement.
ம். லைவில் இருக்கிறோம் தகப்பனே, தகப்பனே, அடியவர்களே, இந்த எரியவர்களே. ஹாய் கோபி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? Thank you, like போட்டதுக்கு மிக்க நன்றி. பாரு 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 பாரு, போகாத. வணக்கம் குணா பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பாப்பா தூங்குது, தூங்க வச்சாச்சு. பாப்பா தூங்க வச்சாச்சு. ம் பாப்பா தட்டா தூங்குற பாப்பா எழுப்பிட்ட பாப்பா நீ, நான் சொல்கிறேன். ஏன் எழுப்ப பாப்பா? நீ படு, வா பச்சு, நீ பச்சு. ம் பாப்பா தூங்குறாங்கப்பா, டிஸ்டர்ப் பண்ணுறப்பா. இந்த இந்தா. ம் ம் தூங்க விடு பாப்பா, தூங்க விடு. டிஸ்டர்ப் பண்ண எழுப்பாத பாப்பா, நீ பாப்பாவை தூங்கட்டும். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன் பிரதர், இடியாப்பம் சாப்பிட்டேன்.
பாரு தூங்குறவங்க எப்படி எழுப்புறாங்க டாடிமா. ஏமன்ட்ட வீடியோ தெளிவு இல்லையா? இப்போ இப்பயும் இல்லையா பிரதர்? நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன் எனக்கு சம்திங். இப்பயும் தெளிவா இல்லையா?
இல்லை, இப்போ
அம்மா இன்னைக்கு உங்க ரெண்டு பேரும் இங்கேயே வாமா, காலைல இங்கே போட்டலாமா?
அவங்க அவங்க படுத்துக்குவாங்க.
ஆ சோப்பமா இல்லையாவா?
அவங்க படுத்துக்குவாங்க.
இதை எடு, கீழே விழுந்துரும்ல குட்டி.
சோகம் இல்லை.
ஆ.